அன்பார்ந்த எண்ணும் எழுத்தும் ஆசிரியர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 1 முதல் 5ஆம் வகுப்பு கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உண்டான ஒன்றிய அளவிலான பயிற்சி எண்ணும் எழுத்தும் ட்ரைனிங் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் பருவத்திற்கான பயிற்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. அதற்கான ஜிஓ தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? அதற்கான சர்க்குலர் தான் இது. ஸோ நமக்கு இந்த எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற திட்டம் வந்து 2025 டு 2027 கல்வியாண்டு வரை எண்ணும் எழுத்தும் திட்டம் வந்து தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பயிற்சி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க 2027 வரைக்கும். அது கண்டிப்பாக எல்லாருக்கும் குழுக்களில் பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த கல்வியாண்டு 2025 டு 2026க்கு உண்டான இந்த கல்வியாண்டிற்கான இரண்டாம் பருவம் செகண்ட் டேர்முக்கான பயிற்சி வந்து 7/10/2025 முதல் 10/10/2025 முடிய ஏதாவது ஒரு நாள், ஓகேங்களா? ஸோ பிளாக் லெவலில் ஆசிரியர்கள் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு குழுக்களாக பிரித்து ஏதாவது ஒரு நாள் வந்து ஒரு ஒன் டே ட்ரைனிங் தான் இது, சரிங்களா? ஸோ ஆரம்பத்தில் வந்து நமக்கு தெரியும் 3 நாட்கள் பயிற்சி, 2 நாட்கள் பயிற்சி. இப்போது வந்து ஒரு ஏன்னா ஆசிரியர்கள் நிறைய பேர் பழக்கப்பட்டிருப்பாங்க, அதனால் ஒன் டே ட்ரைனிங் தான் இது. ஸோ டீச்சர்ஸோடைய ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற மாதிரி குழுக்களாக பிரித்து நடத்த திட்டமிட்டிருக்காங்க. ஸோ 7 முதல் 10ஆம் தேதிக்குள்ளே, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்கள் குழுக்களையும் வந்திருக்கும். தெரியாத ஆசிரியர் நண்பர்களுக்கு இது வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.